Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறையா பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதில் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு என்னென்ன ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதாவது not only jasmine roses, எல்லா ஃப்ளவரிங் கலெக்ஷனுமே மிங்கிள்டில் தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாரி என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ரோசஸ், மல்லிகை, ஆர்னமெண்டல் ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ், மெடிசினல் இந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸுமே வந்திருக்குங்க. அதில் நம்ம ஃப்ளவரிங் பிளான்ட்ஸில் ஒரு மும்மூணு பிளான்ட்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் ஒன்றா ஜாஸ்மினில் நியூ ப்ரீட் பார்க்க போகிறோங்க. இது வரையும் இந்த ஜாஸ்மின் நம்ம நர்சரியில் வந்ததில்லைங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டு அடுக்குகளில் பூக்கக்கூடியது. மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லிகை மாதிரி நல்லா பெருசாக இருக்குங்க. இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாசனை பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறின வாசனை, நல்ல அதிக மனம் வீசக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதே மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தி மெச்சூர் பிளான்ட்டாக வந்திருக்கு. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவானது தாங்க. அதனால் பிளான்ட் பார்த்திங்கன்னா ஷார்ட்டஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் க்ரோ பேக்ஸ்லேயே நட்டு வளர்த்துக்கலாம். பிளான்ட் எந்த அளவுக்கு ஷார்ட்டஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பூக்கள் பல மடங்கு பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதுவும் சீசன் டைமில் அளவுக்கு மீறின பூக்களும், அன்சீசனல் டைம் மழை காலங்களில் பூக்கள் நார்மலாகவும் எந்த நாள்லையுமே பூத்துக்கிட்டே இருக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி பூக்கள் பாருங்கள், ரெண்டு லேயர் வரக்கூடியது, அதிக வாசம் வரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ராமேஸ்வரம் மல்லிகை ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ராமர் பானம் செடி. இது நம்ம ஏரியாவில் ராமர் பானம் செடின்னு சொல்லி சொல்கிறோம். இது இந்த மல்லிகை பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல ராஜா மல்லிகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் ஷேட்லேயும் பூத்தா அந்த மாதிரி ஸ்டார் மாதிரியுமே பூக்கள் இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸ் சூப்பர்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிளான்ட் வெயிலான இடங்களில் பிளேசஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா நாட்கள்லையுமே அதிக அளவு பூக்கக்கூடியது தாங்க இந்த ராஜா மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ராஜா மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பாருங்கள், மொட்டுக்களோடய தான் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட் நீங்கள் வெயிலில் பிளான்டிங் பண்ணி பிளான்ட் நல்லா வளர வளர அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மல்லிகை மாதிரியே மொட்டுக்கள் வரக்கூடிய சிங்கிள் பெட்டல்ஸ் வெரைட்டிங்க. இந்த செடிக்கு பேர் பாருங்கள், அரும்பு எந்த அளவுக்கு எடுத்துருக்கு பாருங்கள் செடிகளில். இந்த செடிக்கு பேர் பார்த்திங்கன்னா மங்களூர் மல்லிகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் பெங்களூர் சைடில் கல்யாண நாட்கள், முகூர்த்த நாட்கள், எல்லா பூஜைகள் நாட்கள்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அதிக அளவில் பயன்படுத்துறது இந்த மல்லிகையை தாங்க பயன்படுத்துவாங்க. வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக வாசம் வீசக்கூடியது. அதே மாதிரி எல்லா நாட்கள்லேயுமே அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸ்லேயே வளர்த்துக்கலாங்க. மொட்டுக்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சிங்கிள் பெட்டல்ஸ் வெரைட்டி தாங்க பூக்கள். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த மங்களூர் மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லிகை செடிங்க. ஜாதி மல்லியில் கலர் ஜாதி மல்லி எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். பட் ஒயிட் ஜாதி மல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேருங்க. பழைய ரகம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். மேக்ஸிமம் 100 நர்சரிகளில் ஒரு நர்சரி 2 நர்சரிகளில் தான் கிடைக்கும். வாசனை நல்ல மனம் வீசக்கூடியது. அதேமாதிரி வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த வெள்ளை நிற ஜாதி மல்லிகை. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பாருங்கள், மொட்டுக்களோடைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக மெச்சூராக சூப்பர் கண்டிஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நர்சரி நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரோசஸ்ங்க. ரோசஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 60-70 வெரைட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ்ங்க. அவலாஞ்சி ரோசஸில் பார்த்தீங்கன்னா 3 ப்ரீடுமே வந்திருக்குங்க. ஒயிட் அவலாஞ்சி, இப்போ நம்ம பார்க்குறது peach avalanche and sweet avalanche, 3 கலருமே இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த அவலாஞ்சி ரோசஸ்னால இதழ்கள் ரொம்ப அதிகம் இருக்கக்கூடியது, அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. லோட்டஸ் மாதிரியே பூக்கள் வருங்க. பட்டன் ரோசஸோட அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்டுக்குமே தாங்கி வளரக்கூடிய ஒரு சூப்பர்பான ரகம் தாங்க இந்த அவலாஞ்சி ரோசஸ். அதில் 3 கலர்களுமே இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ்ங்க. பர்பிள் கலர் ரோசஸில் 1000 ரோசஸ் இருந்தாலும் இந்த பேரடைஸ் ரோசஸுக்கு விட்டது தாங்க. அவ்வளோ அழகான அட்ராக்டிவான சூப்பர்பான ரோசஸ்ங்க. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக பூத்துருக்குன்னு. பேரடைஸ் ரோஸ் பூக்கள் நல்லா பெருசு பெருசாக வரக்கூடியதுங்க. ஒரு கிளைக்கு ஒரு பூக்கள் தான் பூக்கும். அதிக அளவில் பிரான்ச்சஸ் எடுத்து அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த பேரடைஸ் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனா வெரைட்டி எல்லோ ரோசஸ்ங்க. எல்லோ ரோசஸ்லேயே பார்த்தீங்கன்னா டச்சு எல்லோ, மோகனா எல்லோ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பூனா வெரைட்டி எல்லா கலர் எல்லோ கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம நர்சரியில் எல்லோ வெரைட்டியில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. பட் அதில் ரொம்ப அட்ராக்டிவான கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனா வெரைட்டி எல்லோ சொல்லலாம். இதோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூக்கள் நல்ல பெருசாக பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். அதேமாதிரி பூக்கள் நல்லா கோல்டன் எல்லோவும், பூக்களோட அடியில் பார்த்தீங்கன்னா லைட் ரெட்டிஷ் வரக்கூடியதுங்க. இதோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட், கோர்டஸ் ப்ரீடர் உருவாக்கின கோர்டஸ் கப்ரோஸ், சென்டிமெண்டல் ரோசஸ், இம்பர்டிஃபெரா, ஆபர்காடாப்ரா, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க நர்சரி நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா shenbagam பூச்செடி தாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா பிளான்ட் 4லேருந்து 5, 5.5 அடி ஹைட்டுக்கு நல்லா மெச்சூராக ஹெல்த்தியாக சூப்பர் கண்டிஷனில் ஃபஸ்ட் கிளாஸான பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வி கிராஃப்டிங்கில் உருவாக்கின shenbagam பூச்செடி தாங்க. அதாவது செடிகள்லேயே பூக்கள் பூக்கும், இலைக்கு ஒரு பூக்கள் பூக்கும், வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், மொட்டுக்களோட தாங்க செடிகள் வந்திருக்கு. இந்த செடிகள் எல்லாமே டெரஸ் கார்டன்லேயே வளர்க்கலாம். அதாவது க்ரோ பேக் சைஸ் 21 இன்ச், அப்படி இல்லை 21 இன்ச்சஸ் க்ரோ பேக்கை விட பெரிய சைஸில் வச்சிங்கன்னா பிளான்ட் நல்லா மெச்சூராக ஹெல்த்தியாக சூப்பர்பாக வளரும். அதேமாதிரி எல்லா நாட்கள்லையும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நல்லா டார்க்கான கலர் shenbagam பூச்செடிங்க.
அதேமாதிரி வாசனை பார்த்தீங்கன்னா அதிக வாசம் வீசக்கூடியது. இந்த செடி பார்த்தீங்கன்னா சாமி பூஜைகளுக்கும் தலைக்கு வைக்கிறதுக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேஷன் பர்பஸுக்கும் இந்த பூக்கள் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. பூ மார்க்கெட் வேல்யூ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அப்பேற்பட்ட shenbagam பூச்செடி வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய shenbagam பூச்செடி ரெண்டு நிறங்களில் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. ஒன்று டார்க் எல்லோ, இதை வந்து ஆரஞ்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட். ரெண்டு நிறங்கள்லையுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இலாங் இலாங், கனக shenbagam, கனக கிரிக்கிரி, ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், இந்த மாதிரி பல பேர்களில் சொல்லக்கூடிய ஒரு சூப்பர்பான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் கலெக்ஷன் தாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலேருந்தே பூக்கள் பூக்கும். வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். நல்ல வெயிலான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா எந்த நாள்லையுமே 10 பூ, 20 பூ, 50 பூன்னு பூத்துக்கிட்டே இருக்கும். வாசனை ஈவினிங் டைமில் பூக்கள் மலர மலர அதிக வாசம் வீசக்கூடியது. அதேமாதிரி க்ரோ பேக்ஸ்லேயே வளர்த்துக்கலாம். 18 இன்ச்சஸ் க்ரோ பேக்கை விட பெரிய சைஸ் எதில் வேணாலும் வைக்கலாம். அப்படி பெரிய சைஸ் க்ரோ பேக் வைக்க வைக்க செடி நல்லா மெச்சூராக பெருசாக வளரும். நமக்கு அதிக அளவில் பூக்கள் கிடைக்குங்க. இன்றைக்கி இந்த கனக shenbagam னு சொல்லக்கூடிய கனக கிரிக்கிரி இலாங்கி இலாங்கி பிளான்ட் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னீர் புஷ்பம் செடிங்க. இது ஒரு ஆன்மீக மரம், ஆன்மீக செடின்னே சொல்லலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலோட ஸ்தல விருட்சம் செடியாக யூஸ் பண்ணுறாங்க. இதில் பூக்கள் பூக்குங்க. இந்த பூக்கள் சாமி பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. அதேமாரி வீடுகளில் வாஸ்து பர்பஸ்க்கோசரம் வளர்க்கணும்னு பிளான்ட் தேடுறவங்களுக்கு இந்த பன்னீர் புஷ்பம் ஒரு சூப்பரான பிளான்ட்டுங்க. அதேமாதிரி ஆர்னமெண்டல் பர்பஸுக்கும் இந்த பிளான்ட் வளர்க்கலாம். அதாவது செடி வச்சு பார்த்தீங்கன்னா புஷ்ஷியாக அடர்த்தியாக வளர்ந்து பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த ஆன்மீக பலன் கொண்ட பன்னீர் புஷ்பம் செடி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் நாட்டு செடிங்க. ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் மட்டும் இல்லைங்க, நாட்டு மனோரஞ்சிதம் பார்த்துங்க நல்லா வெல் மெச்சூராக பிளான்ட் 3லேருந்து 4 அடி ஹைட்டுக்கு சூப்பர்பான கண்டிஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா தரையில் நட்டிங்கன்னா 1லேருந்து 1.5 இயரில் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். க்ரோ பேக்ஸில் வைக்க முடியாதுங்க. ஏன்னா க்ரோ பேக்ஸை வச்சா 250 kgs grow பேக்ஸோட பெருசாக வைக்கணும். அப்போ தான் டெரஸ் கார்டனில் வளரும். இது நிலத்தில் வச்சாதாங்க சூட்டபுளாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மனோரஞ்சிதம் செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ gardenia, கோல்டன் பாரிஜாதம் நம்ம நர்சரியில் சொல்லக்கூடிய செடிகள் தாங்க. எல்லா செடிகளுமே பாருங்கள் மொட்டுக்களோடைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா வெயிலில் வச்சிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்கும். அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது, அதிக நறுமணம் வீசக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ரேர் வெரைட்டியான இந்த கோல்டன் பாரிஜாதம் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம் செடி தாங்க. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா சக்லோன்ஸ் மாதிரியே தாங்க. அதாவது பட்டை பட்டையாக தண்டுகள் வரும். இதாங்க செடியே. இந்த தண்டுகள் முனையிலேருந்து பல தண்டுகள் பட்டை பட்டையாக வந்து செடி வளர்ந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரி வெள்ளை கலரில் பூக்கள் பூக்குங்க. இதுக்கு பேர் தான் பிரம்ம கமலம். அதிக ஆன்மீக பலன் கொண்ட செடி.
அரிய வகை வாஸ்து செடின்னே சொல்லலாம். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் குரோம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போய் பிரம்ம கமலம் செடியின் மருத்துவ பயன்கள்னு போட்டிங்கனாலே ஃபுல்லாக வரும். ஆன்மீக பயன்கள்னு போட்டிங்கனாலுமே வருங்க. அந்த அளவுக்கு அதிக ஸ்பெஷல் பாசிட்டிவ் கேரக்டர் கொண்ட பிளான்ட்டு தாங்க இந்த பிரம்ம கமலம் செடி. வாஸ்து ரீதியாக வீடுகள்லேயே பிஸ்னஸ் பண்ணுற இடங்களில் வளர்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரம்ம கமலம் செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வருஷத்திற்கு ஒரு முறை பூக்கள் பூக்கக்கூடிய அரிய சிறப்பம்சம் கொண்ட செடி தாங்க இந்த பிரம்ம கமலம். வெள்ளை நேரத்தில் பூக்கும், அதுவும் இரவு நேரத்தில் தாங்க பூக்கள் பூக்கும். ரேர் வெரைட்டி. வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூங்க. டிசம்பர் பூவில் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெட் டிசம்பர். வருடம் முழுக்க பூக்கக்கூடிய அம்சம் கொண்டது இந்த சிவப்பு டிசம்பர் பூ மட்டும்தாங்க. மற்ற டிசம்பர் பூக்கள் எல்லாமே சீசனுக்கு மட்டும்தான் பூக்கும். இந்த சிகப்பு டிசம்பர் பார்த்திங்கன்னா வருடம் முழுக்க பூக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா மழை நாட்கள்லையும் சரி வெயில் நாட்கள்லையும் சரி நல்லா வெயிலான இடங்களில் வச்சிங்கன்னா மட்டும்தாங்க பிளான்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக வளரும். ரிப்பீட்டடாக வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியை பார்த்தீங்கன்னா செடியாகவும் வச்சுக்கலாம், கொடியாகவும் ஏற்றிக்கலாம். 2 in 1 purpose தாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ரேர் வெரைட்டி சிகப்பு டிசம்பர் பூச்செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அழகுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செடிங்க. அதாவது நைட் குயின் பிளான்ட். அது நைட் குயின்லேயும் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் நைட் குயின் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பிளான்ட். அதேமாதிரி இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியது. ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்கும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 அடி ஹைட்டுக்கு நல்லா அடர்த்தியாக வளர்ந்து செடி முழுக்க கொத்து கொத்தாக பூக்கள் இருக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு purple night queen plant stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அலமண்டா பிளான்ட்டு தாங்க. அலமண்டாவில் கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் இருக்குது. அதில் அடுக்கு மலை அலமண்டாங்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. பாருங்கள், இது அடுக்கு அலமண்டா பூக்கள் தாங்க. இன்றைக்கி செடி 100 பீசஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த அடுக்கு அலமண்டா பார்த்தீங்கன்னா பிளான்ட் நல்லா வெயிலில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கிளைம்பிங் ஆகும். கிளைம்பிங் ஆகிற அளவுக்கு ஒரு நாளைக்கு 1000 பூக்கள் வரையும் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. கிளைம்பிங் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ, கொடி எந்த அளவுக்கு நீளமாக வளர வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக மெச்சூராக சூப்பர் கண்டிஷனில் ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி செம்பருத்தி செடிகள் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கெல்லாம் நிறையா கலர்ஸ் பூத்துருக்கு. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டியான ப்ளூ செம்பருத்தி வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வைஸ்ராய் செம்பருத்தி மினியேச்சர் வெரைட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த வைஸ்ராய் செம்பருத்தி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பிளான்ட்டாக மெச்சூராக சூப்பர் கண்டிஷனில் பிளான்ட் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 5.5 அடி ஹைட்டுக்கு பிளான்ட்ஸ் வந்திருக்குங்க. இந்த மினி வைஸ்ராய் செம்பருத்தி இவ்வளோ பெரிய செடி கிடைக்கிறதெல்லாம் ரேருங்க, டக்குன்னு கிடைக்காது. இன்றைக்கி நம்ம நர்சரியில் நல்ல பெரிய பிளான்ட்டாக ஸ்டாக்ஸ் வந்திருக்கு.
வேணுங்கிறவங்க நம்ம பழைய வீடியோக்கள்லையும் சரி, இன்றைக்கி வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நர்சரி நம்பர் தரேங்க. வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர பிளான்ட்ஸ்னு இல்லைங்க, இந்த மாதிரி ஃப்ரூட் பிளான்ட்டில் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ரெட் வாட்டர் ஆப்பிள், கரிப்பழம், லிச்சி, இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட், நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர பிளான்ட்ஸ் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குது. அதேமாதிரி நம்ம நர்சரி நம்பர் பார்த்தீங்கன்னா WhatsAppல் இருக்குங்க. WhatsAppலேயே பார்த்தீங்கன்னா நர்சரி பிளான்ட்ஸோட கேட்லாக் ஆட் பண்ணியிருக்கோம். பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பார்சல் பார்த்தீங்கன்னா MSS parcel, professional courier, ST courier, DTDC courier, இந்த மாதிரி கொரியர் சர்வீஸில் அனுப்பி கொடுக்கும். ஹோம் டெலிவரியும் இருக்குது. எம்எஸ்எஸில் ஹோம் டெலிவரி கிடையாதுங்க. மற்ற சர்வீஸ் எல்லாத்துலேயுமே ஹோம் டெலிவரி இருக்குது. ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோ கலெக்ஷன், செப்பரேட் வீடியோ கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you.